நாங்கெல்லாம் பாயசம் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி சாப்பிடுவோம், பாயாசமே கிடைச்சிருக்கு விடுவோமா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பதற்றம் வந்ததான் வந்துச்சு. இதில் ஒரு சில ஊடகங்கள் இப்போ நாங்கள் போடுறதாயா நியூஸு, நாங்கள் எப்படி நியூஸ் போடுறோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஃபேக் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ india pakistan பிரச்சனையை பற்றி எவ்வளவோ ஃபேக் நியூஸை ஒரு சில ஊடகங்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலையும் இவங்க போட்ட நியூஸ்ல ஒரு ஹைலைட்டான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியன் நேவி பாகிஸ்தானோட கராச்சி போர்ட்டு மேலே தாக்குதல் நடத்திட்டாங்கப்பா. அது எப்படி தெரியுமா தாக்குதல் நடத்துனாங்க? நம்மளோட ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலை வச்சு இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இப்போ இது மூலமா 1971க்கு அப்புறம் நம்ம இந்தியா பாகிஸ்தானில் உள்ள கராச்சி போர்ட்டை வந்து நம்ம வந்து தாக்கியிருக்கோம். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஏதோ பக்கத்தில் நின்று பார்த்த மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது ஒரு ஃபேக் நியூஸ் தான். இந்த ஒரு நியூஸை இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பரப்புனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானோட கராச்சி port அஃபிஷியல் பேஜில் இருந்து ஒரு போஸ்ட் ஒன்று வந்துச்சுங்க. இந்தியன் நேவி வந்து எங்கள் மேலே ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க, இதனால எங்கள் போர்ட் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, இப்போ இதனால எங்களுக்கு ஹெவி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இதுக்கு பாகிஸ்தான் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போஸ்ட்டை நாங்கள் போடவே இல்லை, எங்களோட அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணி இந்த மாதிரி ஃபேக் நியூஸை வந்து போட்டிருக்காங்க, தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிற வரைக்கும் எந்த நியூஸையும் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு வந்து தெரிய வந்துச்சு. எப்படிலாம் ஃபேக் நியூஸை பரப்பியிருக்காங்க பாருங்க. ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சு இந்த மாதிரிலாம் நியூஸ் போடலான்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க போல. இப்போ இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இன்னொரு ஃபேக் நியூஸ் ஒன்று சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. என்னன்னா, பாகிஸ்தான் வந்து ஒத்துக்கிட்டாங்கப்பா, இந்தியா நடத்தின தாக்குதல்னால அவங்க சைடு பெரிய சேதாரமாயி போச்சான், அதனால இப்போ பாகிஸ்தான் உலக நாடுகள் கிட்ட கடனுக்காண்டி கெஞ்சுறாங்களாம், உலக நாடுகள் கடன் கொடுங்க அப்படின்னு பாகிஸ்தான் கையேந்தி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து வந்துச்சுங்க. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் பாகிஸ்தானை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் வந்து உங்கள் நாட்டில் காசுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் போய் இந்தியாவை எதிர்க்க நினைக்கலாமா அப்படின்னு பல பேர் பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இதுவும் ஒரு ஃபேக் நியூஸ் தான். பாகிஸ்தானோட அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணி இந்த ஒரு நியூஸையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னா, இது ரெண்டு நியூஸுமே ஃபேக் நியூஸ் தான். இது ரெண்டு நியூஸுமே நம்ம நம்புகிற மாதிரி வந்திருக்குங்க. நீங்களே பாருங்களேன், இப்போ ரெண்டு நியூஸையுமே நம்ம சொன்னால் எல்லாரும் நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா? இப்போ பாகிஸ்தான் உள்ள நிலைமைக்கு நம்ம இந்தியன் நேவி பாகிஸ்தானோட கராச்சி போர்ட்டை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம நம்பி தான் ஆவோம். அதே மாதிரி இப்போ பாகிஸ்தானில் உள்ள நிதி நிலைமைக்கு பாகிஸ்தான் மற்ற நாடுகள் கிட்ட கடன் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் ஈஸியாக எல்லாரும் நம்பிடுவாங்க. ஏன்னா பாகிஸ்தானோட நிதி நிலைமை அந்த அளவுக்கு வந்து மோசமாக வந்திருக்கு. அவங்க யார்கிட்டையும் கடன் கேட்கலனா தான் அதிசயம். பாகிஸ்தானில் இப்போ உண்மையான விஷயங்கள் இது வந்து நடக்கிறனால இதை வந்து சொன்னவொடனே இது ஃபேக் நியூஸாக இருந்தால் கூட ஒரு சில பேர் வந்து நம்பிட்டாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் நம்ம இந்திய இராணுவம் தரப்பில் எந்த விதமான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வராமல் நம்ம எந்த நியூஸையும் நம்பக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம இந்திய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் எது பண்ணாலுமே அதை வந்து மக்கள்கிட்ட அப்டேட் பண்ணிடுறாங்க. அப்பப்போ ப்ரெஸ் மீட் வந்து நடத்துகிறாங்க. தேவையான விஷயங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத மக்கள்கிட்ட வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. அதனால வந்து நம்ம இந்திய இராணுவம் சொல்லாமல் எந்த விஷயத்தையும் நம்பக்கூடாது அப்படின்றதா நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.